அமீரகத்தில் இந்த வார தொடக்கத்திலிருந்தே இடைவிடாத கனமழை, ஆலங்கட்டி மழை என நிலையற்ற வானிலை நாட்டின் பல்வேறு பகுதிகளை தாக்கத் தொடங்கியது. தற்போது அமீரகத்தில் மீண்டும் கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி வெள்ளிக்கிழமை இரவு முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை அமீரகத்தில் அதிக இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் குடியிருப்பாளர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளது. இத்தகைய மோசமான வானிலையை திறம்பட எதிர்கொள்ளவும் வானிலை தொடர்பான ஏதேனும் சம்பவங்களுக்கு விரைந்து பதிலளிக்க காவல்துறை குழுக்கள் முழுமையாக தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும் கூட்டங்கள் மேற்கொள்வதாக தேசிய அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையமானது நேற்று அறிவித்திருந்தது. இதற்கிடையில் இன்றைய தினம் அமீரக குடியிருப்பாளர்கள் மேகமான வானிலையை மட்டும் எதிர்பார்க்கலாம் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. மேலும் வெப்பச்சலன மேகங்கள் நாட்டில் ஆங்காங்கே குறிப்பாக மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் எனவும் நாள் முழுவதும் வெப்பநிலை உயரும் என கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அமீரகத்தில் தற்போது பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்று லேசானது முதல் மிதமானது வரை மாறுபடும் என்றும் அவ்வப்போது காற்று வலுப்பெற்று தூசி மற்றும் மணலுடன் புயல் வீசுவதால் கிடைமட்ட தெரிவுநிலை குறையும் என குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்புகளின்படி இன்றிரவு முதல் ஞாயிறு வரை நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் வானிலை தீவிரமடையும் என்றும் சனிக்கிழமை உச்சத்தை எட்டும் என்றும் கூறியுள்ளது. குறிப்பாக கனமழை பெய்யும் பகுதிகளில் பாதுகாப்பு நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறும் சரிபார்க்கப்படாத தகவல்கள் பகிர்வதை தவிர்த்து அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே நம்ப வேண்டும் என அதிகாரிகள் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களை எச்சரித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.